வணக்கம். என்னுடைய குரலில் சில தடுமாற்றங்கள் இருக்கின்றன. எனக்கு வந்து தடுமம் பிடிச்சிருக்கிறதுனால என்னுடைய குரல்ல வந்து சற்று தெளிவு இல்லாம இருக்கும். காண்பவர்கள் பொறுத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இப்ப நாம வந்து கேரளா அப்படின்னு சொன்ன உடனேயே நம்முடைய நினைவுக்கு முதல்ல வருவதெல்லாம் ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை, யானைகள், அப்புறம் பாத்தீங்கன்னா தென்னை மரங்கள் இல்லையா? இன்றைய கேரளா அப்படின்னதுமே அது பழங்காலத்தில் நம்முடைய சேர நாடு. இப்போ பழங்காலத்தில் சேர நாட்டை பற்றி மிகுதியான குறிப்புகளை தருகின்ற ஒரு பழந்தமிழ் நூல் தான் பதிற்று பத்து. இந்த பதிற்று பத்தை நான் இன்னும் முழுமையாக கற்று முடிக்கவில்லை. நான் கற்ற வரையில் என் கண்ணில் தென்னை மரத்தை குறித்த மிகுதியான செய்திகள் அதில் காணப்படவில்லை. நான் தேங்காய் என்ற சொல் எவ்வாறு உருவானது என்ற ஒரு காணொலியை உருவாக்கும் பொழுது, ஒரு செய்தி சேகரிக்கும் பொழுது புறநானூற்றில் ஒரு பாடல் என் கண்ணில் பட்டது. அந்த தேங்காய் என்ற சொல் எவ்வாறு உருவானது என்கின்ற காணொலியை காணாதவர்களுக்காக கீழே இணைப்பு தருகின்றேன், அந்த லிங்க் கொடுக்கின்றேன், நீங்கள் அதை தட்டி நீங்க பார்த்து கொள்ளலாம். அந்த புறநானூற்று பாடல் என்னை மிகவும் வியப்புக்குள்ளாக்கியது. என்ன அப்படின்னா, பொதுவா சோழ நாட்டுக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னா, சோழ நாடு சோறு உடைத்து அப்படின்னு நாம சொல்லுவோம். சோழ நாட்டுல மிகுதியான நெல் விளைவிக்கப்பட்டது. அதனால நீங்க சோழ நாட்டுக்கு எப்பொழுது சென்றாலும் உணவுக்கு அங்கு குறைவு இருக்காது, சோற்றுக்கு குறைவே இருக்காது. அதனாலதான் சோழ நாடு சோறுடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சோழ நாட்டுக்கு மற்ற ஒரு பெருமையும் உண்டு. சோழ நாட்டுல மிகுதியான தென்னை மரங்கள் இருந்திருக்கின்றன. அந்த தென்னை மரங்களிலிருந்து இளநீர் உதிர்க்கப்பட்டிருக்க செய்தியும் அந்த புறநானூற்று பாடல்ல இடம்பெற்றிருக்கிறது. அதாவது சோழன் நலங்கிள்ளியை பற்றி பாடப்பட்ட பாடல். அந்த வரிகள் இவ்வாறு இருக்கும்: தெங்கின் இளநீர் உதிர்க்கும் வளமிகு நன்னாடு. தெங்கின் இளநீர் உதிர்க்கும் வளமிகு நன்னாடு. தெங்கு அப்படின்னா தென்னை மரத்தை குறிக்கும். தெங்கு மரம் அப்படின்னா தென்னை மரம். இந்த தெங் தென்னை மரத்திலிருந்து இளநீரை உதிர்க்கக்கூடிய வளமான ஒரு நல்ல நாடுதான் சோழ நாடு அப்படின்னு ஒரு செய்தி வருது. எனக்கு இந்த செய்தி, இந்த பாடல் வந்து ஒரு வியப்பை தந்தது. ஏன்னா சோழ நாட்டுல அன்றே நிறைய தென்னை மரங்கள் இருந்திருக்கின்றன. அந்த தென்னை மரத்திலிருந்து இளநீர் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் சேர நாட்டை பற்றி குறிப்புகள் வருகின்ற இடங்களில் யானைகளை பற்றி மிகுதியாக குறிப்புகள் வருகிறது, மலைகளை பற்றி குறிப்புகள் வருகிறது. ஆனால் தென்னை மரத்தை குறித்து மிகுதியான செய்திகள் இன்னும் என் கண்ணில் படவில்லை. கண்ணில் பட்டால் என்னுடைய கருத்தை மாற்றிக்கொள்வேன் கட்டாயமாக. உம் ஒரு வியப்பான செய்தி உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று தோன்றியது. மீண்டும் வருந்துகிறேன் என்னுடைய குரலுக்காக. எனக்கு கொஞ்சம் தடுமம்படி பிடித்திருக்கு, மன்னிக்கவும். இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் விருப்பமான காணொலி, பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.